இப்போ இந்த வயசு வித்தியாசம் இருக்குல்ல, இந்த வயசு வித்தியாசத்தை பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன வெல்லாம் பண்றீங்க நீங்க? இந்த வயசு வித்தியாசத்தை பேலன்ஸ் பண்றதுக்கு என்ன வெல்லாம் பண்றீங்க நீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
விட்டு கொடுக்கணும்.
இதான் வயசாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
நான் கேக்குறது தோற்றத்துல.
விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை.
ஐயய்யா,
கெட்டு போவர் விட்டு கொடுப்பதே கிடையாது.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஓகே, நீங்க இந்த வயசு வித்தியாசம் பெருசா தெரியாம இருக்கணும் அல்லது அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக என்னெல்லாம் நீங்க பண்றீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் வந்து மாத்திக்கிட்டேன், அவங்களுக்கு மனசு கஷ்டப்படக்கூடாது. சுடிதார் போடுற நிப்பாட்டிட்டேன், மேக்கப் கொஞ்சம் குறைச்சிட்டேன்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன வயசு வித்தியாசம் ரெண்டு பேருக்குள்ள?
பதினெட்டு வருஷம் அவங்க என்னோட மூத்தவங்க.
ஓ,
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
ஓ ஓகே. இப்போ என்ன வயசு உங்களுக்கு?
சார் ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு.
நாற்பதுங்க சார்.
No problem.
கல்யாணம் புதுசுலயே வந்து நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கிறப்போ யார் உங்க சிஸ்டரான்னு கேட்டிருக்காங்க. யார் உங்க அப்பாவா, பக்கத்துல உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிருக்காங்க.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
என்ன வயசு?
எனக்கு அறுபத்தி ரெண்டு.
எனக்கு நாற்பத்தொன்பது சார்.
ஷார்ட்ஸ் டி ஷர்ட் தான் போகணும். ஆஃபீஸ்ல வந்து போற டைம் மட்டும்தான் வந்து ஃபார்மல்ல போகணும்.
ஓகே.
ஓ அப்படியா விஷயம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் கேஷுவலா தான் இருக்கணும். எங்க போனாலும் ஷார்ட்ஸ் டி ஷர்ட்டோட வாங்க.
வெளியில போறப்ப கூட.
ஆமா.
அவன் கிடக்குறான்.
இது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு நாற்பத்தி மூணு சார்.
Twenty seven.
நாற்பத்தி மூணு இருபத்தி ஏழு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஒய்ஃப் மட்டும் டீ கம்மி பண்ணுங்க அப்படின்னு, ஏன்னா முடி நரைக்குது, ஏஜ் டிஃபரன்ஸ் தெரிஞ்சிரும்ன்றது.
ஓ, நீ அப்படி வரியா?
அவங்க டீ விடுற மாதிரி இல்ல, அதனால நான் குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நீங்க குடிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க. ஓ, அவர் டீயை விடுறதா தெரியல.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
பிஃபோர் மேரேஜ் நான் டீ காஃபி எதுவுமே குடிக்க மாட்டேன்.
அதனால இப்ப நர அங்க வர வந்துச்சுன்னா ஈக்குவலா இங்க வந்துட்டு நீங்க டீ குடிக்கிறீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
உங்களுக்கு என்ன வயசு?
எனக்கு முப்பது வயசு.
டுவெண்ட்டி த்ரீ தேர்ட்டி ஒன் உங்களுக்கு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
மேரேஜ் ஆகும்போது தேர்ட்டி சார்.
பாஸ், அதுக்காக நான் மூணு வயசு பிள்ளையா இருந்தப்ப மூணு மீங்களா?
ஐயோ, யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ, யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
பார்த்தா உங்களுக்கு எப்படி சார் தெரியுது என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்ன உங்களுக்குன்னு ஒரு அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி மூணு இருக்கும்.
அறுபத்தி ரெண்டா?
சாக்கொக்கொர சாக்கொக்கொர.
ஐம்பத்தெட்டு வயசு ஆகுது.
பாத்தீங்களா, இதை கேட்காம இருந்திருக்கணுமா இல்லையா? ஒரு கேள்வியை கேட்டு மண்ணை வாரி மண்டையில போட்டுக்கிறது.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இவரோட முடி வந்து நேச்சுரல் ஹேர்னு எல்லாரும் நிறைய பேர் கேக்குறாங்க.
நீங்க டை அடிக்கிறது வீட்லயே தெரியாதா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது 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 தெரியாதா? தெரியும்.
எல்லாரும் கேட்பாங்க, ஏன்பா உனக்கு மட்டும் ஏன்பா எப்படி முடி கருகருன்னு இருக்குன்ட்டு. நான் சேக்கா போட்டு குளிக்கிறேன்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
நல்லெண்ணெய் வச்சு நான் சேக்கா போட்டு குளிக்கிறேன்.
இதெல்லாம் ஊர்ல இருக்கவங்க நம்பி பூரா போயில நல்லெண்ணெய் சீயக்காவோட சுத்திட்டு இருக்கான்.
அவர்
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
ஆயில் பிசினஸ் பண்றவரு.
ஓ, அதனால பிசினஸ் டெவலப் ஆயி என்ன ஒரு புத்திசாலித்தனம் இல்ல?
நல்லெண்ணெய்.
நீ எங்கேயோ போக போற.
இன்னும் கொஞ்ச நேரம் புடிச்சிருந்தா இங்கே போயிடுவேன்.
இது மாதிரி டுவெல் இயர்ஸ் டிஃபரன்ஸ் ஆமா அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுல ஒத்துக்கல அவங்க ஃபர்ஸ்ட்.
கேட்டுட்டான்.
போட்டோ பார்த்த பிறகு என்ன நடந்தது?
டோட்டல் பிளாட் தான் சார்.
டோட்டல் பிளாட்,
வேற ஒண்ணுமே.
இன்ன வரைக்கும் பார்த்து என்ன ஒரு வார்த்தை கூட அழகா இருக்கன்னு கூட சொன்னதில்ல சார்.
பொய் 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 பொய்.
நான் சொல்றத காதுல வாங்கிப்பார தவிர்த்து அதுக்கு முகத்தை பார்த்து பேச மாட்டேன்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
அது மாதிரி பழகி போச்சு சார் ஆரம்பத்துல.
இது ஒரு பழக்கம்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க முதல்ல இருந்து நானும் பாக்குறேன். ஒரு ரெண்டு சேர் எடுத்தாங்கப்பா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
என்னது முகம் பார்த்து பேச மறுப்பது? ஒண்ணும் இல்ல, பார்த்து பேசுங்க அவ்வளவு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
நான் பார்த்து பேசுவேன் சார். அவர் எனக்கு பதில் அடிக்கிறது பார்த்து சொல்ல மாட்டார்
சார். என்ன என்ன அவ்வளவு அழகா இருக்கனாச்சி? நீங்க அங்க பார்த்து சொல்லுங்க, ஏன் முகம் பார்த்து பேசுறலன்னு அவங்கள்ட்ட சொல்லுங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
பத்து செகண்ட் பாத்துட்டேன் சார்.
பத்து செகண்ட் பாக்குறதுலாம் இல்லைங்க, இப்ப அவங்க முகத்தை பார்த்து பேசணும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன் பார்த்து பேசுறது இல்லைன்னு சொன்னா போதும்.
அதாவது பார்த்து
ஏங்க நான் இங்க பக்கம் இருக்க ஃபுல்லா திரும்புறீங்க.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அவங்க கிட்ட பார்த்து அவங்க கிட்ட சொல்லுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
ஏன் முகத்தை பார்த்து பேசுறது இல்லைன்னு
என்ன சார் ரீசன் சொல்றது?
நான் வெளில போறேன்.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், நான் போறேன்.
ஏங்க அவங்க அழகா இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்ல வேணாங்க.
நேரா தான் சார் சொன்னேன்.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
அவங்க அம்மா டீச்சருங்க சார். கொஞ்சம் நல்லவங்க, ஆனா ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் வளர்த்திட்டாங்க.
கொஞ்சம் நல்லவங்க.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடு மண்டு புடக்குறியா.
இன்னுமேங்க சார், அவர் வீட்டுல ஒரு வாழைப்பழம் உரிச்சா கூடி அந்த தோலை கொண்டுட்டு போய் டஸ்ட்பின்ல தான் போடுவாரு.
ஆஹா, போட்டான்டா நங்கூரத்தை.
சோஃபா கடையில போட்டுருவேன். டீ குடிச்சா டம்ளர் நின்னுட்டே இருப்பாருங்க சார்.
என்ன மனுஷன்,
தோலை குடு, டம்ளர் குடு.
நல்லா வசதியா இருக்கேங்க இது.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த வயசு வித்தியாசத்துல உள்ள ஆள பண்ணா நம்ம வேலை எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை போல இருக்கே. எல்லாத்தையும் அவரே பாத்துருவாரு.
பாத்துருவாருங்க.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
குத்துப்பாட்டு தான் எனக்கு பிடிக்கும். சவுண்ட் அதிகமாக வச்சு கேட்கணும். அவங்களுக்கு பிடிக்காது.
நாங்க அப்படி இல்ல.
பழைய பாட்டு சவுண்டு கம்மியா, அது நை என் டைம் பாட்டு கேட்டுட்டே இருப்பாங்க.
கரு கரு கருப்பாயி.
எனக்கு ஸ்பீக்கர் அதிகமாக எல்லா இடத்துலையும் வச்சு சவுண்ட் டம் டும்னு கேட்கணும்.
இன்னைக்கு ப்ரோக்ராம் வரணும்னு சொல்லிட்டு நான் பத்து நாளைக்கு முன்னால் ரெஜிஸ்டர் பண்ணல இருந்து நான் இமேஜினேஷன் பயங்கரமா இப்படி போகணும் அப்படி போகணும்.
ஆஹா.
அவர் எதுவுமே பண்ணிக்கல, ஜஸ்ட் கிளம்பி வந்தோமா ஓகே கிளம்பி வந்துட்டாரு.
நல்லா நடந்துச்சு நேத்து.
அவங்களுக்கு வந்து நமக்கு அவ்வளவு சீக்கிரம் பண்ணிட்டா நம்ம பாட்டி ஆயிடுவோமே, அவங்களுக்கு அந்த தயக்கம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
பையனுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு, இப்ப பாட்டி ஆயிட்டாங்க அவங்க.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படியே
இருந்தாலும் இப்ப அவங்க பிள்ளைகளை வெளியே சொல்லிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த வயசுலயே நம்ம பாட்டி ஆயிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க வெளியெல்லாம் போனா. பட் நான் வந்து வாடா போடா அந்த மாதிரி கூப்பிடுவேன்.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா.
ஏன் அப்படி ஒரு வாடா போடான்னு கூப்பிடணும் உங்களுக்கு?
நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸ், அந்த மாதிரி தோணுது.
நெருக்கமா இருக்க மாதிரி தோணுது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இல்ல நான் வீட்டுல வாடா படம் தான் கூப்பிடுறாங்க. நான் இப்பவுமே வாடா படம் சில சம்டைம்ஸ் பஸ்ல போகும்போது டக்குன்னு சொல்லிடுறாங்க.
ஏய் வாடா போடா டேய் நில்டா.
நிச்சயதார்த்தம் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இவர் வயசே சொன்னாங்க சார்.
நீங்க கேட்கலையா?
இல்லையே மச்சான், இல்லையே.
என்னடா ஏர்போர்ட்ல நிக்கிற மாதிரி நிக்கிற?
இல்ல பாஸ், இதுல இருக்க பேரை பார்த்தா அவங்களே வந்துருவாங்கல்ல, அதுக்கு தான் அந்த செட்டப். பாஸ் பாஸ் பாஸ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.